يا دعاة رب السماء، يا من صنعتم في الأرض نورا.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله عز وجل: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد. என் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, முதலாவது அல்லாஹுக்கு நாம் அதிகம் ஷுக்குர் செய்ய வேண்டும். நான் அதிகம் கூறக்கூடிய ஒன்று, அல்லாஹ் எத்தனையோ மக்களுக்கு மத்தியில் அல்லாஹ் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறான். இதை போன்ற ஒரு மஜ்லிஸில், இதை போன்ற ஒரு அமர்வுக்கு அல்லாஹ் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறான். அல்லாஹுக்கு அதிகம் நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ்விடம் அதிகம் இதை போன்ற பாக்கியத்தை தேட வேண்டும். தேடியவனாக என் இந்த சிறிய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பான சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் கூறுகிறார்கள், மூன்று நபர்களை பற்றி கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், உங்களுக்கு மூன்று நபர்களை பற்றி கூறட்டுமா? அந்த மூன்று நபர்களில் இருவர் இதை போன்ற ஒரு மஜ்லிஸ் நடக்கக்கூடிய நேரத்தில் இருவர் அந்த மஜ்லிஸில் அமர்ந்தார்கள், ஒருவர் சென்று விட்டார். அந்த இருவரில் ஒருவர் மஜ்லிஸில் மிக நெருக்கத்தில் வந்து அமர்ந்தார், ஒரு ஒருவர் வெக்கப்பட்டு கொண்டு பின்னாடி அமர்ந்து கொண்டார். இந்த ஹதீஸை இப்போ நம்ம ப படிப்பினை எடுக்கலாம். ஒருத்தவர் அல்லாஹ் மீது இந்த மார்க்கத்தின் மீது ஒரு ஆசையோட நெருக்கத்தில் வந்து அமர்ந்தார், ஒருத்தவர் வெக்கப்பட்டு கொண்டு பின்னாடி அமர்ந்து கொண்டார். மூன்றாவது ஒரு மனிதர் இந்த சபையை பார்த்து அப்படியே சென்று விட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அந்த முதல் நபர் அல்லாஹ்விடம் அடைக்கலம் தேடினார், அல்லாஹ் அவருக்கு அடைக்கலத்தை கொடுத்தார். இரண்டாவது நபர் அல்லாஹ்விடமிருந்து வெக்கப்பட்டான், அல்லாஹ் அவனிடமிருந்து வெக்கப்பட்டு கொண்டான். மூன்றாவது நபர் அல்லாஹ்வை புறக்கணித்தான், அல்லாஹ் அவனையும் புறக்கணித்தான்.
அதனால் ஹைரோட மஜ்லிஸ்களில் மிக நெருக்கத்தில் அமர்வதற்கு அதிக முயற்சி செய்ய வேண்டும். அதே போன்ற அன்பான சகோதரர்களே, இதை போன்ற மஜ்லிஸ்களை பற்றி உலமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மா சஹல அல்லாஹு லஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னah அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். யாரவர் கல்வியோட ஒரு பாதையை எடுத்துக்கொள்கிறானோ அல்லாஹ் அவனுக்கு சொர்க்கத்தோட பாதையை அல்லாஹ் அவனுக்கு லேசாக்குகிறான். அன்பான சகோதரர்களை, சிந்தித்து பாருங்கள். சொர்க்கத்தோட பாதை எதுவென்று நம் அனைவரும் யோசித்துக் கொண்டே இருப்போம். எந்த பாதையில போனா சொர்க்கத்துக்கு போயிடலாம் என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொன்னாங்க, கல்வியை கற்க போங்க, அதுதான் சொர்க்கத்து, அதுல தான் சொர்க்கத்தோட பாதை இருக்குதுன்று. அதுல போங்க, அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தோட பாதையை லேசாக்கி தருவான் என்று. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் கூறுகிறார்கள், மஜ்தமஅ கௌமுன் மின் புயூத்தின் ஃபீ பைத்தின் மின் புயூத்தில்லாஹ். எந்த ஒரு கூட்டம் அல்லாஹ்வோட வீடுகளோட ஒரு வீட்டில் ஒன்று குழும்புகிறார்களோ, ஒன்று சேருகிறார்களோ, எதற்காக? நிக்காஹுக்காகவா? வலிமாவுக்காகவா? இல்லை. அவர்கள் அதில் அல்லாஹ்வுடைய இந்த வேதத்தை படிக்கிறார்கள். யத்லூன கிதாப் அல்லாஹ் வயததாரசூனஹு பைனஹும். அதை அவர்கள் மத்தியில் படித்துக் கொடுக்கிறார்கள், அதை பகிர்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இல்லா நஸலத் அலைஹிமுஸ் சகீனா, அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து சகீனா இறங்குகிறது. வகஷியத்ஹுமுர் ரஹ்ம, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அவர்களை சூழ்ந்து கொள்கிறது. வஹஃபத்ஹுமுல் மலாயிகா, மலக்குமார்கள் அந்த மஜ்லிஸில் இருக்கிறார்கள். இதே போன்ற மஜ்லிஸ்களில் மலக்குமார்கள் இருக்கிறார்கள். வதகரஹுமுல்லாஹு ஃபீமன் இன்தஹ், அல்லாஹ் அவனிடம் இருக்கக்கூடிய அந்த மலக்குமார்களிடம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர்களை பற்றி, நம்மளை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காமிக்கிறான். அதே போன்று மஜ்லிஸ் சகோதரர்களே, அதே போன்று ஒரு முஃமின் தெரிந்து கொள்ள வேண்டும். இதே போன்று கல்வி மஜ்லிஸ்கள் உலகத்தில் பல இடங்களில் வைக்கப்படுகிறது. இன்றைக்கு உலக கல்வியை வந்து நம்ம வந்து சரியாக பார்க்குறோம். இன்னார்ட்டேருந்துனா இன்னார்ட்டேருந்துனா எடுக்கணும். ஒரு நமக்கு யாருக்கும் ஒரு ஹார்ட் சர்ஜரி இல்லை ஏதோ ஒரு சர்ஜரினா பார்ப்போம், இதில் யார் ஸ்பெஷலிஸ்ட், அவரை தேடி போவோம். அந்த ஆள் எங்கே இருந்தாலும் பயணம் செஞ்சு போவோம். கேள்விப்படுறதா இல்லையா? அரபு நாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு பயணம் செஞ்சு வர்றாங்க. எதுக்கு? மருத்துவம். ஏன்? அதோட ஸ்பெஷலிஸ்டை நாடி போகிறாங்க. இங்கே உள்ள டாக்டர்மார்கள் நிறைய பேர் இருப்பீங்க. கே ஒரு ஒரு கேள்வி கேட்குறேன். ஒரு மனிதர் உங்கள்கிட்ட வந்து, நான் இதுமாரி வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி படித்தேன், ஹார்ட் சம்பந்தமாக நான் அதை தான் இவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணிட்டு, டாக்டருக்கு எப்படி கோபம் வரும். அன்பான சகோதரர்களை சிந்தித்து பாருங்கள். நம்ம உடல் ரீதியான ஒரு விஷயத்திற்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கிறோம். அதோட ஸ்பெஷலிஸ்டை தேடி செல்கிறோம். அதுக்கு அதோட அதோட நிபுணர் யாரு, அவர் எங்கே இருந்தாலும் பயணம் சென்று அவரிடம் கல்வி அதோட பயனை அடைகிறோம். ஆனால் மார்க்கம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், கல்வி, அல்லாஹும் அல்லாஹ்வோட தூதரும் சொன்ன ஒரு விஷயம், இதோட விஷயத்தில் இன்றைய சமுதாயம் எப்படி மாறிவிட்டது என்றால், யார் மைக்க பிடிச்சாலும் யார் பேசினாலும் பேச்சு நல்லா இருக்குதா போதும் நாங்கள் கேட்கிறோம். சுபஹானல்லாஹ், உலமாக்களை தேடி செல்ல வேண்டும். அதே போன்று நம்மளோட இந்த நாட்டில் தமிழ் உலமாக்கள் அப்பொழுது வந்து வந்து தான் போயிட்டு இருக்கிறாங்க. அதே போன்ற மஜ்லிஸுகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் கூறினார்கள், மிக ஒரு பயமான ஒரு ஹதீஸ், பயங்கரமான ஒரு ஹதீஸ். இன்னல்லாஹ லா யன்தஸிஉ ஹாதல் இல்ம இன்திஸாஅன். அல்லாஹ் மறுமை நாளோட நெருக்கத்தில் இந்த கல்வியை உயர்த்தி விடுவான், இந்த கல்வியை உயர்த்தி விடுவான். இந்த கல்வி என்று சொன்னால் மார்க்க கல்வி. அப்போ நிறைய பேர் கேட்கலாம், இன்னைக்கு தான் மார்க்க கல்வி அங்கங்கே நிறைய பேர் பேசுகிறாங்களாங்க, அதிகமாக தானே போய்கிட்டு இருக்குது. சுபஹானல்லாஹ், சஹீஹான மார்க்க கல்வி, இந்த பிழையான மார்க்க கல்வி எல்லாரும் பேசுவாங்க. சஹீஹான மார்க்க கல்வி அதுதான் அல்லாஹ் கொடுத்த கல்வி. அந்த கல்வி உயர்த்தப்படும். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அல்லாஹ் அப்படியே புடுங்கிட மாட்டான், ஒரே புடுங்காக அந்த கல்வியை புடுங்கி விட மாட்டான். வலாக்கின் யக்பிதுஹு பிகப்தில் உலமா, உலமாக்களை இந்த பூமியிலிருந்து எடுப்பதில் அதிலிருந்து அல்லாஹ் இந்த உலகத்திலிருந்து கல்வியை எடுத்து விடுவான். சிந்தித்து பாருங்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் இருந்த கல்வி இன்னைக்கு யாரிடம் இருக்கிறது? அவர்கள் சென்றார்கள், கல்வி போய்விட்டது. ஒரு சஹாபியை அடக்கம் செய்கிறார்கள் மற்ற சஹாபாக்கள். செய்துவிட்டு கூறுகிறார்கள், இன்றைய நாள் ஒரு பெரும் கல்வியை நாம் அடக்கம் செய்து விட்டோம், ஒரு பெரும் கல்வியை அடக்கம் செய்து விட்டோம். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சகோதரர்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், வலாக்கின் யக்பிதுஹு பிகப்தில் உலமா. அல்லாஹ் இந்த பூமியிலிருந்து உலமாக்களை எடுப்பதை வைத்து அந்த கல்வியையும் அல்லாஹ் உயர்த்தி விடுவான். அப்போ ஒரு காலம் வரும், ஹத்தா இதா லம் யப்கா ஆலிமன், அந்த காலத்தில் உலமாக்கள் இருக்க மாட்டார்கள். அப்போ கல்வி போயிருச்சுன்னா உலமாக்கள் இருக்க மாட்டார்கள். ஆனால் உலமாக்களோட போர்வையில் நிறைய பேர் இருப்பார்கள், உலமாக்கள் இருக்க மாட்டார்கள். உலமாக்கள் போய்விட்டதுக்கு பிறகு ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் மக்கள் ஜாஹில்களை, அறியாமையில் இருக்கக்கூடியவர்களை, அறியாமையில் இருந்து கொண்டு பேசக்கூடியவர்களை தலைவர்களாக எடுத்துக்கொள்வார்கள். அவர்களோட மார்க்க தீர்ப்புகளை அவர்களிடம் தேடி செல்வார்கள்.
இவர்களும் ஃபத்வாக்கள் கேட்பார்கள். யஸ்தஃப்தூன், இவர்களும் ஃபத்வாக்கள் கேட்பார்கள். அந்த மக்களும் எங்களுக்கு கல்வி இல்லை என்று சொல்லி ஒதுங்க மாட்டார்கள், ஃபத்வாக்களை கொடுப்பார்கள், ஃபத்வாக்கள் வழங்கப்படும். ஃபயதில்லூன வயுதில்லூன், ஃபத்வாக்கள் கொடுக்கக்கூடியவர்களும் வழிகெடுவார்கள், ஃபத்வாக்களை பெறக்கூடியவர்களும் வழிகெடுவார்கள். அதனால் சகோதரர்களே, உலமாக்களோட ஹயாத் இருக்கும் இருக்கும் காலமெல்லாம் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த நேரத்திலேயே அவர்களை தேடி சென்று அந்த கல்வியை படிக்கணும். இதுதான் அடிப்படை. கல்வி தேடி சென்று படிக்க வேண்டும், இதுதான் அடிப்படை. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹோட பெரும் நிஅமா, பெரும் பாக்கியம், உலமாக்கள் இன்னைக்கு பல இடத்து பல இடங்களுக்கு பயணம் செஞ்சு வர்றாங்க. ஒரு காலத்துலலாம் ஹதீஸ், ஒரு ஹதீஸை படிக்கணும்னா இங்கேருந்து இஜிப், அதாவது மக்காலேருந்து இஜிப்டுக்கு போவாங்க, பஸ்ராக்கு போவாங்க, கூஃபாக்கு போவாங்க, பயணம் போவாங்க. எதில்? ஃப்ளைட்டா? இல்லை. சிலர் பயணம் போவாங்க, போகிற போகக்கூடிய நேரத்தில் அவங்களுக்கு செலவுக்கு காசு முடிஞ்சிரும். சரி, அதோட பயணத்தை நிப்பாட்ட மாட்டாங்க, நடந்து செல்வார்கள். அந்த அளவுக்கு கல்விக்கு ஒரு காலத்தில் முக்கியத்துவம் இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வோட பெரும் நிஅமா நமக்கு கல்வி நம்மளை தேடி வருகிறது. அதனால் இதே போன்ற மஜ்லிஸ்களை அதிகம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உலமாக்கள் ஒரு இடத்தில் ஒன் வருகிறார்களா, தேடி நம்ம செல்ல வேண்டும். அவர்களுக்கு என்ன வசதி செய்து கொடுக்க முடியுமோ செய்து கொடுக்க வேண்டும். ஏன்? அவர்கள் நமக்கு தருவது இந்த உலகத்தோட சொத்து இல்லை சகோதரர்களே. அவர்கள் நமக்கு தருவது இந்த உலகத்தோட செல்வம் இல்லை சகோதரர்களே. நாளைக்கு நாம் மறுமையில் சொர்க்கத்தை நுழைய வேண்டுமா, சரியான கொள்கையில் சொர்க்கத்தை நுழைய வேண்டுமா, அந்த உலமாக்கள் அந்த உலமாக்களிடமிருந்து கல்வியை கற்றுக்கொண்டால் அல்லாஹ் நம்மளோட இந்த உலகத்தோட வாழ்க்கையும் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் ஆக்கி வைப்பான். மறுமையோட வாழ்க்கையும் அல்லாஹ் நிம்மதியான வாழ்க்கையாக ஆக்கி வைப்பான். இதே போன்று ஃபித்னாவோட காலங்களில் உலமாக்களை தேடி உலமாக்களை பிடித்து கொள்ள வேண்டும். இதோடு சொல்லி என்னோட இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுக்கு தர நம்ம நம்மிடம் வந்திருக்கக்கூடிய இந்த உலமாக்களிடமிருந்து பயனடையக்கூடிய வாய்ப்பையும் அந்த தௌஃபீக்கையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக என்று சொல்லி இதை முடித்துக் கொள்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.